சென்னை புழல் கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலை இணைப்புச் சாலை பகுதியில் ஹைதராபாத்தைச் சேர்ந்த வெங்கடேஷ் என்பவர் லாரியை நிறுத்திவிட்டு அருகிலிருந்த லாரி ஆபீஸ் சென்றுள்ளார். அப்பொழுது திடீரென லாரியிலிருந்து நெருப்பு கிளம்பியது. அடுத்து அக்கம் பக்கத்திலிருந்த இளைஞர்கள் அவசர ரசாயன தீ அணைப்பானைக் கொண்டு தீயை அணைக்க முயற்சித்துள்ளனர். ஆனால் புதிய அணைப்பதற்குள் லாரியின் முன்பக்கம் முழுவதுமாக தீ பரவி லாரி முழுவதுமாக எரிந்து நாசமாகினது. சம்பவம் குறித்து புழல் காவல்துறையினருக்கு தகவல் அளிக்கப்பட்டு சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் லாரியினுள் சமையல் செய்வதற்காக வைத்திருந்த கேஸ் சிலிண்டர் கசிவு ஏற்பட்டு தீ விபத்து நடந்திருக்கலாம் என கூறப்படுகிறது. லாரி தீப்பிடித்து எரிந்ததைக் கண்ட இரண்டு இளைஞர்கள் துணிச்சலாக ரசாயன தீ அணைப்பானைக் கொண்டு தீயை அணைத்ததால் லாரி முன்பக்கம் மட்டும் எரிந்து மற்ற பாகங்கள் எரியாமல் தடுக்கப்பட்டன. இளைஞர்களின் துணிச்சலான செயலை அப்பகுதி பொதுமக்கள் வெகுவாக பாராட்டினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.